வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டையரங்கத்து உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது திருவாரூர் புத்தக திருவிழா 2024. திருவாரூரில் இப்போ பிப்ரவரி 2 தொடங்கி பிப்ரவரி 11 வரை நடைபெற்றிருக்கு. நடைபெற இடம் புது பஸ் ஸ்டாண்ட் பக்கத்திலே உள்ள SS நகர். ஸோ இங்கே தான் நடைபெறுது. போன வருஷமும் இங்கே தான் நடைபெறுது. ரொம்ப சூப்பராக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு 70 ஸ்டாலுக்கான இடம் ஒதுக்கியிருக்காங்க. ஆனால் ஸ்டால் ரொம்ப கம்மியாக தான் நிறையா பப்ளிஷர்ஸ் வந்திருக்காங்க. ஏன்னா இப்போ ஒரே நேரத்தில் Tamil நாட்டில் நிறையா மாவட்டங்களில் புத்தக திருவிழா நடக்கிறதுனால ரொம்ப கம்மியான அளவில் தான் பப்ளிஷர்ஸ் வந்திருக்காங்க. பட் மக்கள் ரெஸ்பான்ஸ் நல்லாயிருக்கு. இப்போ நான் போனப்போ ஒரு மதியான வேலைன்றனால கூட்டம் கம்மியாச்சு. பட் நான் கிளம்பும்போது ஈவினிங் நல்லா கூட்டம் வந்துருந்துச்சு. ஏன்னா திருவாரூரை பொறுத்தவரையும் கலெக்டரேட்லேருந்து ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி லோகோ டிசைன் பண்ணுற போட்டி, இதை ஒரு மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி நிறையா போட்டிலாம் வச்சுருந்தாங்க. ஸோ இந்த லோகோ வந்து இந்த வாட்டி டிசைன் பண்ணி வந்தது தான். திருவாரூர் தேர், டெல்டாங்கிறக்காக அந்த நெல்மணி புத்தகம், அந்த பறவைக்கு மட்டும் எனக்கு மீனிங் தெரியலை. ஸோ திருவாரூர் மாவட்ட நிர்வாகம் நல்லா தான் முன்னெடுப்பு செஞ்சுருக்காங்க. பட் ஒரே நேரத்தில் இப்போ நிறையா டிஸ்ட்ரிக்டில் bookfair நடக்கிறதுனால இங்கே நிறைய பப்ளிஷர்ஸ் வரலை. ஒரு 5-6 பப்ளிஷர்ஸ் தான் வந்திருப்பாங்க. மற்றவங்களாம் செல்லர்ஸ் தான். நமக்கு தேவை இப்போ சில நேரங்களில் நமக்கு தேவைப்பட்ட புத்தகங்கள் வந்து ஸ்டால் கம்மியாக இருந்தால் கூட கிடைக்கும். பட் திருவாரூரில் அது கூட இந்த வாட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குதுன்னு சொல்லணும். ஏன்னா சாண்டிலியன் புக்கெலாம் நான் நிறையா இடங்களில் பார்க்கவே இல்லை. ஸோ இப்போ உள்ளே நுழைஞ்சாச்சு. 2 வரிசையாக இருக்குது. முதல் வரிசையில் தான் நிறையா ஸ்டால்ஸ் இருக்குது. ரெண்டாவது வரிசை கொஞ்சம் எம்டியாக தான் இருந்துச்சு. முதல் வரிசையை பொறுத்தவரையும் ஃபஸ்ட்டு பழனியப்பா பிரதர்ஸ். இங்கே கோகுல் சேஷாத்ரியோட புக்ஸ் ரொம்ப ஒரு ஃபேமஸாக நிறையா சேல்ஸ் ஆகக்கூடிய புத்தகம். இது போக நிறையா பக்தி நூல்கள் வச்சுருக்காங்க. இங்கே ஒரு நரசையா அவருடைய புத்தகங்களும் இங்கே கிடைக்கிது. இங்கே பாருங்கள், ஆலவாய், அதை காமிக்கிறதுக்காக தான். ஏன்னா அவருடைய கடலோடி புத்தகம் எனக்கு ஒரு ஃபேவரட்டான புத்தகம் நரசையாவோடது. அது மாதிரி இப்போ நாட்டிற்கு உழைத்த தலைவர்கள் அப்படிங்கிற சீரீஸ் மாதிரி ஃபுல்லாக ஒரு நிறையா இந்திய ஆளுமைகளை குறித்த புத்தகங்கள் வச்சுருக்காங்க. ஸோ சின்ன பிள்ளைகள் நம்ம வந்து இந்த கோனார் நோட்ஸ்லாம் வச்சுருப்போம். அந்த பப்ளிஷர்ஸ் தான் பழனியப்பா பிரதர்ஸ் அப்படிங்கிறது. இந்த மேலே பார்த்தீங்கன்னா இருக்கும் கோகுல் சேஷாத்ரியோட புக்ஸ். இது ரொம்ப ஃபேமஸ். இங்கே இவருக்கு நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. ஸோ திருவாரூர் மாவட்டத்துலேருந்து இன்னும் நீங்கள் போகலைன்னா அவசியம் போய் பாருங்கள். நீங்கள் இங்கே நிறையா சேல்ஸ் நடந்துச்சுன்னா அடுத்த வருஷம் பிற ஊரில் bookfair இருந்தால் கூட செல்லர்ஸ்லாம் இங்கே வந்து ஸ்டால் போடுவாங்க போட்டி போட்டு. ஸோ அது நீங்கள் வந்து மக்களோட ரெஸ்பான்ஸ் நல்லா இன்னும் ஹெவியாக இருக்கணும். Fourth stall Rhythm book sellers. இவங்க மனுக்குல தீபன் இருக்குது. போன வருஷம் நம்ம வாட்ச ஒரு முக்கியமான நூல். இவங்க வந்து செல்லர் தான். ஸோ உங்களுக்கு வந்து சில்ட்ரன்ஸ் book கிடைக்கும், Tamil இங்கிலீஷ் book கிடைக்கும். இங்கிலீஷில் வந்து ஃபேமஸான புத்தகம் என்னமோ அதற்கான Tamil புத்தகங்கள்லாம் கிடைக்கும். ஸோ இங்கே காலச்சுவடு பதிப்பகத்தோடது, வம்சி புத்தகம், டிஸ்கவரி புக் பேலஸோட புக்கெலாம் இருந்துச்சு. அடுத்து 5 லோட்டஸ் மல்டிமீடியா. இது மெயினாக பார்த்தோம்னா இங்கிலீஷ் தான். இங்கிலீஷ் புக்ஸ் இங்கே அதிகமாக இருக்கும். எல்லா ஃபேமஸ் இங்கிலீஷ் புக்ஸும் இருக்கும். அதுக்கான Tamil டிரான்ஸ்லேஷன் ஒர்க்கும் இருக்கும். அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் பார்த்தோன்னா குழந்தைகள் புத்தகங்கள், ஜெரோனிமோ ஸ்டில்டன், இனிட் பிளிட்டன். இப்போ பாருங்கள் பொன்னியின் செல்வன் இங்கிலீஷ் இருக்குது. Sudha Murty, Ruskin Bond, Hemis, Harry Potter எல்லாமே இங்கே இருக்கும்.
திருவாரூர் ஃபஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி நிறைய பேர் சொன்னாங்க ஸ்டால் கம்மி என்னென்னு. ஸோ நான் ரொம்ப யோசிச்சு தான் போனேன். பட் ஓகே தான் சொன்னாலும் ஏமாற்றம் தான் அப்படி சொல்லலாம். ஏன்னா ஒரு 5-6 முக்கியமான செல்லர்ஸ் தான், அந்த பப்ளிஷர் தான் வந்தது, மற்றவங்களாம் செல்லர் தான். இது என்ன செய்கிறது, ஏன்னா வந்துட்டு ஒரே நேரத்தில் எல்லா ஸ்டாலும் எல்லா ஊரிலும் நடக்கிறதுனால. இப்போ பார்த்தோன்னா ஒரே நேரத்தில் சிவகங்கை நேரம் நடந்து முடிஞ்சிருக்கும். பட் திருநெல்வேலி, விழுப்புரம், அதே மாதிரி ராமநாதபுரம் இங்கெல்லாம் நடக்கிற, மயிலாடுதுறை இங்கெல்லாம் நடக்கிறதுனால ஸ்டால் குறைஞ்சிருச்சு. இந்த ஸ்டாலை பொறுத்தவரையும் நமக்கு நம்மாழ்வார் அவருடைய புத்தகங்கள் கிடைக்கிது. அது மாதிரி காடோடி நக்கீரன் அவருடைய புத்தகங்கள் இங்கே கிடைக்கிது. ஏன்னா காடோடி நக்கீரன் அவருடைய புத்தகங்கள் ரொம்ப அருமையாக இருக்கும், சுற்றுச்சூழல் சார்ந்த புத்தகங்கள். அவர் திருவாரூர்காரன்னு நினைக்கிறேன். ஸோ அவருடைய புத்தகங்கள் எல்லாமே இந்த ஸ்டாலில் கிடைக்கிது. அடுத்து 8 சாரதா பதிப்பகம். சாரதா பதிப்பகம்னு சொன்னாலும் ஹவுரா பதிப்பக குழுமம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே பாருங்கள், கலைஞர் உடன்பிறப்புகள் எழுத கடிதங்கள் இருக்குது. இந்த சீரீஸ் வந்து நான் ரொம்ப நாளாக பார்க்க முடியாமல் இருந்துச்சு. பட் இங்கே திருவாரூர் ரொம்ப நாள் கழித்து பார்த்தேன். ஏன்னா ஹவுரா பதிப்பகம் ஸ்டாலில் வந்து முன்னாடி அதை ஃப்ரண்ட்லேயே வச்சுருப்பாங்க, இப்போ கொஞ்ச நாளாக இல்லாமல் இருந்துச்சு. பட் இப்போ திருவாரூர் கலைஞரோட ஊர் அப்படிங்கிறனால ஃப்ரண்ட்டில் நல்லா டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. நான் இங்கேயும் போயிட்டு அதே மாதிரி திருவாரூரில் வந்துட்டு கலைஞர் கோட்டம் போனேன். அதுவும் நான் தனி vlog போகிறேன், நல்லா இருந்துச்சு சூப்பராக. ஸோ இந்த ஸ்டாலை பொறுத்தவரையும் திராவிட இயக்க சிந்தனைகள் இருக்கும், அதே நேரத்தில் ஆன்மீகம் சார்ந்த புத்தகங்கள் இருக்கும், வரலாற்று நாவல்கள் இருக்கும், வரலாற்று புனைவு நாவல்கள் இருக்கும். அதாவது வரலாற்று நூல்கள், வரலாற்று புனைவு நாவல்கள், அப்புறம் Tamil இலக்கணம், இலக்கியம்னு அனைத்து தலைப்புகள்லையும் இருக்கும். 30% டிஸ்கவுண்ட் உண்டு உங்களுக்கு ஹவுரா பதிப்பகத்தை பொறுத்தவரையும். அதற்கடுத்து பாரதி புத்தகாலயம். ஸோ ஒரு முக்கியமான பப்ளிஷர். ஓவராலாக இங்கே திருவாரூரை பார்த்தோன்னா Bharathi Puthakalayam, New Century Book House, Kalachuvadu, Sixth Sense, அப்புறம் ஹவுரா பதிப்பக குழுமம், அப்புறம் ஸ்பைடர் புக்ஸ், இவங்க பழனியப்பா வந்திருக்காங்க. இவங்க தான் பப்ளிஷர்னு சொல்லலாம். மித்தவங்களாம் நிறையா செல்லர் தான். இந்த புத்தகம் பாருங்கள், சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம், கமலஹாசன் இப்போ பிக் பாஸில் பரிந்துரை பண்ணது. அதே மாதிரி இங்கே திருவாரூரை பொறுத்தவரையும் ஸ்கூல் புக்ஸும் சேல்ஸ் பண்ணுறாங்க. நமக்கு போட்டித் தேர்வு புத்தகங்களுக்கு இந்த டைகர் புக்ஸ், சக்தி புக்ஸ் அவங்களாம் ஸ்டால் போடலன்னா கூட கவர்மெண்ட்டோட அந்த ஸ்கூல் புக்ஸ் விற்கிற ஸ்டால்ஸ் இருக்குது. நான் அதுவும் வீடியோவில் காட்டியிருக்கேன். இங்கே பாருங்கள், இங்கே சில்ட்ரன்ஸ்க்காக ஒரு சீரீஸ் இருக்கும், book ஃபார் சில்ட்ரன்னு சொல்லி தனியாகவே இங்கே ஒரு புத்தக தொகுப்பு இருக்கும். அதில் உள்ள புத்தகங்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்கும். அது பாரதி புத்தகாலயத்தில் ஒரு மேஜர் அட்ராக்ஷன். ஸோ சில்ட்ரன்ஸ்க்கு வாங்கி கொடுக்கலாம். அடுத்து 12 ஆண்டன் புக்ஸ். இங்கே பார்த்தோம்னா தென்கச்சி கோ சுவாமிநாதன் அவருடைய புத்தகங்கள் இருந்துச்சு மொத்தமாக. அடுத்ததாக பார்த்தோம்னா நெக்ஸ்ட் ஆல் தினகரன். தினகரன் வந்துட்டு இங்கே KN Sivaraman அவருடைய புத்தகங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். நான் வேறு புத்தகங்கள் இங்கே ட்ரை பண்ணதில்லை. இப்போ பாருங்கள், ஜமீன்களின் கதைன்னு ஒன்று இருக்குது. ஸோ அவர் அந்த KN Sivaraman அவருடைய புத்தகங்கள் எனக்கு பிடிக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடுத்து சங்கர் IAS academy 15. So அந்த IAS ப்ரிப்பரேஷனுக்கான புத்தகங்கள் அந்த மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ போட்டித் தேர்வுக்காக இவங்க ஒரு ஸ்டால் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்டால் இருக்குது, அவ்வளோதான். வழக்கமாக வர சக்தி டைகர்லாம் வரல. ஸோ இது முதல் வரிசை ஒரு பக்கம் பார்த்துட்டு இன்னொரு பக்கம் வந்தாச்சு. Tamil நாடு அறிவியல் இயக்கம் இருக்குது. ஸோ அதை நான் சென்னையில் இந்த ஸ்டால் காமிச்சிருக்கேன். சில்ட்ரன்ஸ் கேட்டகரியில் தனியாக காமிச்சேன். இங்கே பாருங்கள், ஆயிஷா நடராஜன் அவருடைய முதல் அந்த ஒரு கட்டுரை ஆயிஷா, அது ரொம்ப நல்லாயிருக்கும். பக்கத்தில் அந்த மிதி வண்டின்னு இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் வந்து ரொம்ப சயின்டிஃபிக்கலாக அதே சமயம் எளிமையாக இந்த மிதிவண்டியை பற்றி இருக்கும். ஸோ இது மிதிவண்டி மட்டும் இல்லை, விமானம், ஏவூர்தி, கப்பல் அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான டைட்டில் ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இது நான் சென்னை bookfair வீடியோவில் நான் காமிச்சிருக்கேன். தனியாக சில்ட்ரன்ஸ் கேட்டகரிக்கு ஒரு தனி வீடியோ பண்ணப்போ அதில் காமிச்சிருக்கேன் இந்த ஸ்டாலை. ஸோ இந்த ஸ்டால் அவசியம் போய் பாருங்கள். ஸோ இந்த திருவாரூர் bookfair போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அனுபவம் எப்படி இருந்துச்சு? ஏன்னா நிறைய பேர் எனக்கு ஏமாற்றமாக இருந்துச்சுன்னு பதிவு செஞ்சாங்க. பட் அது வந்து நிர்வாகத்தை நம்ம சொல்ல முடியாது. ஒரு நேரத்தில் நிறையா bookfair வந்தது தான் காரணம். அடுத்து 28 சட்டை பதிப்பகம். இங்கே பார்த்தோன்னா செந்தமிழன் அவருடைய புத்தகங்கள் இருக்குன்னு போட்டிருந்தாங்க. ஸோ அதுக்காக தான் மெயினாக வந்தேன். ஏன்னா போன முறை அவருடைய புத்தகங்களை காமிக்கலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் கோவப்பட்டார், அதற்காக. ஸோ அந்த டைட்டில் எல்லாமே செந்தமிழன் அவர்கள் எழுதியது. பார்க்கவே book அட்ராக்ஷனாக இருக்குன்னு என்ன வாட்ச் பார்த்ததில்ல, பட் அது ஃப்ரண்ட்டு கவர் டைட்டில் எல்லாமே நல்லாயிருக்கு. அடுத்து 27 மகேஸ்வரி book ஸ்டால். இவங்களாம் ஒரு ஃபேமஸான செல்லர்ஸ், பப்ளிஷர் செல்லர்ஸ். பட் பாருங்கள், இவங்க எவ்வளோ எம்டியாக இருக்குது இவங்களுடைய ஸ்டால். ஏன்னா வழக்கமாக நிறைய புக்ஸ் கொண்டு வருவாங்க, ரேக்கே இல்லை. இப்போ வந்துட்டு எல்லா ஊர்லேயும் bookfair நடக்கிறனால இங்கே அவங்களுக்கு ரேக் வச்சு அரேஞ்ச் பண்ண முடியல. அதனால் கொஞ்சம் புக்ஸ் மட்டும் டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க. அடுத்து அந்திமலை. இந்த ஸ்டாலில் பார்த்தோன்னா கிழக்கு பதிப்பத்தோட புத்தகங்கள் நிறையா இருந்துச்சு. ஏன்னா கிழக்கு பதிப்பகம் நேரடியாக இங்கே ஸ்டால் போடலை அப்படிங்கிறப்ப கிழக்கு பதிப்பத்தோட புத்தகங்கள்லாம் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா இந்த அந்திமலை ஸ்டால் வந்துடலாம். இது போக அவங்களுடைய ஓன் பப்ளிகேஷனும் இருக்குது. ஸோ இந்த ரேக்கில் வந்துட்டு ஒரு பாதி கிழக்கு பதிப்பகம், கொஞ்சம் அந்திமலை இருக்குது. இந்த கீழே உள்ள எல்லாமே அந்திமலை பதிப்பகம், அவங்களுடைய ஓன் பப்ளிகேஷன். பட் உங்களுக்கு கிழக்கு பதிப்பகம் book வாங்கினா நீங்கள் இங்கே வந்து வாங்கிக்கலாம். நான் ஃபிக்ஷன் ஈஸியாக வாசிக்கலாம் கிழக்கு பதிப்பகம். அடுத்து 23 முத்தமிழ் அறிஞர் பதிப்பகம். இது புது பதிப்பகம். அநேகமாக இது திமுகவோட கட்சி சார்ந்த பதிப்பகம்னு நினைக்கிறேன். ஸோ திருவாரூர், இது வந்து திருப்பூர்லேயும் பார்த்தேன், இப்போ திருவாரூர்லேயும் இருக்குது. இங்கே வந்து திராவிட சினிமானே ஒரு book இருந்துச்சு. ஏன்னா சினிமா ஃபீல்டில் வந்து திராவிட இயக்கங்கள் ஏற்படுத்திய மாற்றங்கள் ஒரு பெரிய மாற்றம். ஸோ இது வந்து புது ஸ்டால் தான். இப்போ எனக்கு சென்னைக்கு பிறகு தான் அந்த ஸ்டால் நான் பார்க்க ஆரம்பிச்சிருக்கேன். போன வருஷம்லாம் நான் பார்த்ததில்லை. திருப்பூரில் பார்த்தேன், அதுக்கு பிறகு இங்கே பார்க்குறேன்.
இது திமுக நண்பர்கள் போய் பார்க்கலாம். அடுத்து 22 ஏகம் பதிப்பகம். இவங்க பார்த்தோன்னா அந்த சின்ன குழந்தைகளுக்கு கிஃப்ட் கொடுக்குற மாதிரி புத்தகம் 100 ரூபாய்க்கு 7 புத்தகம் வச்சுருந்தாங்க. அது குட்டி குட்டி புத்தகம். ஏன்னா பெரிய புத்தகம் சில பேர் படிக்க மாட்டேன்னு வச்சுட்டு ஓடிடுவாங்க சில்ட்ரன்ஸ். நான் அந்த புத்தகம் கையிலே காட்டுறேன். இது நிறைய லீடர்ஸ் பற்றி கொஞ்சம் book இருந்துச்சு. ஸோ அந்த 100 ரூபா book இங்கே பாருங்கள், இங்கே பேக் பண்ணி அழகாக வச்சுருக்காங்க கவரில். 7 புத்தகம் இருக்கும், 100 ரூபா. குட்டி குட்டி புத்தகங்கள் தான். ஸோ சும்மா பசங்களுக்கு கொடுத்தோன்னா அவங்க வாசிக்க பழகிறதுக்கு, அந்த புத்தகத்தை எடுத்து பார்க்குறதுக்காக ஈடுபாடாக இருந்தாங்கன்னா பார்க்கலாம். ஏன்னா விலை குறைவு, அவங்க படிக்காமல் வச்சுட்டு போயிட்டாங்கன்னா கூட பெரிய நஷ்டம் இல்லை. அடுத்து 20 காலச்சுவடு பப்ளிகேஷன். காலச்சுவடு வழக்கமாக ஒரு உட்டன் ரேக்கில் அழகாக வந்து அரேஞ்ச் பண்ணுவாங்க. பட் பார்த்தோம்னா இப்போ நிறைய இடத்துல நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் நிறைய இடத்துல நடக்கிறதுனால ரேக் வர்றதில் எல்லாருக்குமே ஒரு தட்டுப்பாடு இருக்குது. அதனால் எல்லாருமே ஒரு டேபிள் மாதிரி வச்சு அதில் புக்கை டிஸ்பிளே பண்ணிட்டாங்க. அப்படியுமே காலச்சுவடு தனியாக ஒரு அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க வித்தியாசமாக. ஸோ தீவிர இலக்கிய வாசகர்களுக்கு ஒரு கொண்டாட்டமான ஸ்டால் தான் காலச்சுவடு. அசோகமித்திரன், பெருமாள் முருகன், லாசரா, இன்னும் நிறையா பேரை சொல்லலாம். வண்ணநிலவன், அதே மாதிரி தி ஜானகிராமன். இந்திய அளவில் மட்டும், தமிழக அளவில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவில் நிறையா புத்தகங்கள் இலக்கிய ஆளுமையில் படிக்கலாம். அடுத்து நியூ செஞ்சுரி புக் ஹவுஸ் 18 19. இங்கே பார்த்தோன்னா ரஷ்ய இலக்கியங்களோட மொழிபெயர்ப்பு, இந்திய வரலாறு சார்ந்த நூல்கள் ரொம்ப முக்கியமாக வாங்க வேண்டிய புத்தகங்கள். அதே மாதிரி இரேன்பவருடைய புத்தகங்கள் இங்கே இருக்குது. அது மாதிரி ராகுல சாங்கிருத்தியாயன் அவருடைய புத்தகங்களும் இங்கே கிடைக்கும். இது ஃப்ரண்ட்லேயே இருக்குது. உள்ளே நுழைஞ்சோடனே லெஃப்ட் சைடு பழனியப்பா இருக்கும், right side New Century Book House இருக்கும். இங்கே பாருங்கள், சாகாவரம் இரேன்பவருடைய புத்தகம். சமீபத்தில் எனக்கு பரிந்துரைக்கப்பட்ட ஒரு புத்தகம், நம்ம சேனல் வியூவர்ஸ் பரிந்துரைத்தது. ஸோ நீங்களும் உங்களுடைய பரிந்துரை இருந்தால் ஆட் பண்ணிக்கலாம். நான் அப்பப்போ நோட் பண்ணி வச்சு தெரிஞ்சுக்கிறேன். ஒரு வரிசை முடிஞ்சு வந்தால் சின்ன ஒரு வரிசை. ஸோ இந்த வரிசையில் நிறையா எம்டியாக தாங்க இருந்துச்சு. அது மாதிரி மகளிர் சுய உதவிக்குழு அவங்களுடைய ஸ்டால்கள் தான் இருந்துச்சு தவிர புக் செல்லர்ஸ் நிறையா வரல. இப்போ பார்த்தோன்னா தமிழ்நாடு பாடநூல் கழகம் அவங்களுடைய ஸ்டால் இருக்குது. ஸ்கூல் புக்ஸ் இங்கே வாங்கிக்கலாம் மொத்தமாக. இதற்கு பின்பக்கம் இந்த ஸ்கூல் புக்ஸே கொஞ்சம் ரேரான கலெக்ஷன்ஸ் இருக்கும். வரலாறு தீவிர ரொம்ப வரலாற்று சார்ந்த நூல்கள் அதெல்லாம் இருக்குது. ஸோ அந்த முதல் வருஷோட முடிவில் இந்த ரெண்டு ஸ்டாலுமே இருக்குது. தமிழ்நாடு பாடநூல் கழகம் சரி, அந்த தமிழ்நாடு பாடநூல் கழகத்திலே வந்து ஸ்பெஷல் எடிஷன் மாதிரி விடுவாங்க, நிறையா வரலாற்று நூல்கள் அதெல்லாம் இருந்துச்சு. இங்கெல்லாம் பாருங்கள், ரொம்ப எம்டியாக இருக்குது இந்த வரிசையெல்லாம். அடுத்து 44 விகடன். விகடனில் ஃப்ரண்ட்லேயே ஏன் எதற்கு எப்படி வச்சுருந்தாங்க, சுஜாதாவோடது. இது நான் காலேஜ் படிக்கும்போது வாசிச்சிருக்கேன், நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஒரு அறிவியல் பூர்வமாக நிறையா கேள்விகளுக்கு பதிலளிச்சிருப்பார். இந்த வருஷம் ரெண்டாவது வருஷம் பார்த்தோம்னா நிறையா மகளிர் சுய உதவிக்குழுக்கு அவங்களுடைய பொருட்களை டிஸ்பிளே பண்ணியிருந்தாங்க. நான் புக்ஸ் மட்டும் காமிக்கணுங்கிறதுனால அதை காமிக்கலை. அடுத்து விகடனில் வேல்பாரி இருக்குது, அவங்களுடைய ஃபேமஸ் செல்லர். அதே மாதிரி சிவகாமியின் சபதம் நல்ல அழகான படங்களோடு இங்கே இருக்கும். இது ஒரு ஓல்டு பிரிண்ட் தான், விகடன் இதை நியூ பிரிண்ட் பண்ணவே இல்லை. பட் மணியம் அவர்கள் வரைந்த ஒரு அழகான பெயிண்டிங்கோட ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த புத்தகம்.
அடுத்தது நன்னூல் பதிப்பகம். இந்த பதிப்பகம் நான் கேள்விப்பட்டதே இல்லை. பட் இங்கே உள்ள ஒரு புத்தகம் என்னை அட்ராக்ட் பண்ணி இழுத்துருச்சு உள்ளே போகிறதுக்கு. இந்த ஃப்ரண்ட்டில் இருக்கு பாருங்க, பிரதீபா முன்னொழியார் சரித்திரம். ஏன்னா இங்கே உள்ள டைட்டில், அந்த ஃப்ரண்ட் இமேஜ் டிசைன் இதெல்லாம் ஒரு அட்ராக்ட் பண்ணக்கூடிய இருந்துச்சுன்னா எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை அந்த ஸ்டால். ஏன்னா வழக்கமாக வந்து பிரதாம முதலியார் சரித்திரம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அங்கே புல் ஏந்தா பனித்துளிகள் நல்ல டைட்டில். பட் இங்கே நான் பார்த்த புத்தகங்கிறது பிரதீபா முன்னொழியார் சரித்திரம், ஒரு வித்தியாசமான டைட்டில். ஸோ அந்த டைட்டிலே உள்ளே இழுத்துருச்சுன்னு சொல்லலாம். பட் நான் வாச்சதில்லை, இதுதான் அந்த புத்தகம். பட் இந்த ஸ்டாலை புதுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து 41 ஸ்பைடர் புக்ஸ். இங்கே ஒரு நான் நிறையா புத்தகங்கள் வாங்கினேன், ஏன்னா குழந்தைகளுக்கு கிஃப்ட் பண்ணலாம் அப்படிங்கிறக்காக. ஸோ இதே குழந்தைகளுக்காகவே நான் தனியாக ஒரு கட்டப்பை சேர்த்துக்கிட்டு இருக்கேன். அதை நான் கூடிய சீக்கிரம் தனி வீடியோவில் வந்து போடுறேன், எவ்வளோ புத்தகங்கள் வாங்கினேன், என்னென்ன கொடுக்குறேன் அப்படிங்கிறத. ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள சில்ட்ரன்ஸுக்கு அவசியம் இங்கே book வாங்கி கொடுங்க. அடுத்து சிகரம் புக்ஸ். இங்கே வந்து இந்த மனோரமா இயர் புக்ஸ் இருந்துச்சு. அதே மாதிரி ஹிந்து Tamil திசை அவங்களுடைய புத்தகங்கள் இங்கே இருந்துச்சு. இங்கே பாருங்கள், மாபெரும் Tamil கனவு, தெற்கில் இருந்த ஒரு சூரியன், இந்த புத்தகங்கள். அதே மாதிரி விடியல் பதிப்பத்தோட புத்தகம் இருந்துச்சு. பெரியார் அன்றும் இன்றும், அம்பேத்கர் அன்றும் இன்றும், மார்க்சியம் அன்றும் இன்றும், இந்த புத்தகங்கள்லாம். ஸோ அந்த சேனலை பார்த்துக்கிட்டு அந்த நேரம் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நிறையா புத்தகங்கள் குறித்தும் புத்தக திருவிழாக்கள் குறித்த அப்டேட்ஸ், நிறையா புத்தகங்களை பற்றி அப்டேட்ஸ் நம்ம சேனலில் இருக்குது. நேரம் கிடைக்கும் போது பாருங்கள். 36 சிக்ஸ்த் சென்ஸ் பப்ளிகேஷன்ஸ். இங்கே எழுத்தாளர் முகில் அவருடைய புத்தகங்கள் ரொம்ப ஃபேமஸான ஒன்று. இங்கே இருக்க பாருங்கள் பொன்னியின் செல்வன், இது 5500 ரூபா. பத்மவாசன் வர இந்த பெயிண்டிங்ஸ் ஃபுல்லாக கலர் பெயிண்டிங்ஸ் இருக்கும். கிறுக்கு ராஜாக்களின் கதை, இது ரொம்ப ஒரு ஃபேமஸான புத்தகம் முகிலோடது. அதே மாதிரி காதல் வரலாறுன்னு ஒரு புத்தகம் இருக்கும், நியூ லான்ச். இதுவும் இப்போ நல்லா போயிட்டுருக்கு சூப்பராக சேல்ஸ். நிறைய வரலாற்று காதல்கள் சொல்கிற மாதிரி. அடுத்து 51 நக்கீரன் பப்ளிகேஷன்ஸ். இது ஃப்ரண்ட்டில் இருக்குது. ஒரு ஏன்னா முகப்பில் இருக்கிறனால உள்ளே நுழைய முடியாதபடி நிறையா பேர் கூட்டத்தில் நின்று ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ திருவாரூரில் உண்மையிலேயே மக்கள் ரெஸ்பான்ஸ் நல்லா தான் இருந்துச்சு, நிறையா வந்திருந்தாங்க. பட் ஸ்டால்ஸ் நிறையா வந்து செல்லர்ஸ் அண்ட் பப்ளிஷர்ஸ் வரல. பட் நீங்கள் இருந்தாலும் நிறையா book வாங்க, அப்போ தான் அடுத்த வருஷம் வருவாங்க தேடி. இங்கே தஞ்சை பிரகாஷ் அவருடைய புத்தகங்கள் இருந்துச்சு, பா சிங்காரம் அவருடைய புத்தகம் வந்துச்சு. அதே மாதிரி லாசரா அவருடைய புத்தகங்கள் இருந்துச்சு. ஏன்னா தஞ்சை பிரகாஷ் புத்தகம் வழக்கமாக நமக்கு டிஸ்கவரி புக் பேலஸில் கிடைக்கும், இங்கேயுமே இப்போ கிடைக்கிது. அடுத்தது இங்கே பாருங்கள், சிந்தா நதி, லாசராவோட சாகித்ய அகாடமி விருது பெற்ற ஒரு நாவல், 225 ரூபாய். அடுத்து ஸ்கூல் சில்ட்ரன்ஸுக்கு கிஃப்ட் பண்ணுறதுக்காக, அது இது வந்து சிறை கைதியில் கிஃப்ட் பண்ணுற நம்ம எல்லா ஊர்லையும் பார்த்துருப்போம். இது வந்து ஸ்கூல் சில்ட்ரன்ஸுக்கு, அரசு பள்ளிகளுக்கு நன்கொடை புத்தகங்கள். இது நீங்கள் அவசியம் போனீங்கன்னா ட்ரை பண்ணலாம். அந்த பாப்பா ஒன்று போணுச்சு பார்த்தீங்களா, ஆர்வமாக பார்த்துச்சு வீடியோ எடுக்கிறத, அதற்காக தான் க்யூட்டான பாப்பா. ஸோ ஒரு வழியாக பார்த்து முடிச்சாச்சு திருவாரூர் புத்தக திருவிழா. ஸோ நீங்கள் அவசியம் திருவாரூர் வாசிகள் இந்த புத்தக திருவிழாவுக்கு போய் பாருங்கள், நிறையா புத்தகங்களை வாங்குங்க. சேனலை தொடர்ச்சியாக பார்த்து உங்களை ஆதரவு கொடுங்க. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.